அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends. ஸ்கூலுக்கு போகிற சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை டிப்ரெஷன். ஒரு சின்ன விஷயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கூட அதை தாங்க முடியாமல் உடனே மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாங்க. உடனே அவங்களுக்கு அது மன விரக்தியாக மாறிடுது. நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படின்ற அளவுக்கு கூட சில பேர் போயிடுறாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணால் இதை விட்டு நம்ம விடுபடலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த காலகட்டத்தில் கவலையே இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. ஸோ எல்லாருக்குமே ஒவ்வொரு வகையான கவலை இருக்க தான் செய்யும். இப்போ ஸ்கூலுக்கு போகிற சின்ன பசங்களை பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக எப்போ நம்ம பெரிய ஆளாக போவோம், இந்த ஹோம்ஒர்க்கிலேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். அண்ட் பெரியவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன குழந்தையாவே இருந்திருக்கலாமே, நம்ம ஸ்கூலுக்கு போகிறது, படிக்கிறது, இது மட்டும்தான் வேலை, இப்போ நம்ம குடும்பத்தையே நம்ம தூக்கி சுமக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ பார்க்க போனால் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்க தான் செய்யும். இந்த உலகத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம பீட் பண்ணி நம்ம முன்னேற்றத்திற்கான பாதையில் கண்டிப்பாக போகணும். இதுக்கு நமக்கு தடையாக இருக்கிறது இந்த மன விரக்தி தான். இந்த டிப்ரெஷன்லேருந்து நம்ம நீங்கிறதுக்கு நான் ஒரு 8 பாயிண்ட்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் கவனமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான முக்கியமான பாயிண்ட்டு கூட அது ஸ்கிப் ஆகலாம். இதில் ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நைட்டு சீக்கிரமாக தூங்கணும். எதுக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு நைட்டு தூங்குறோம் அப்படின்ற பேரில் கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு, ஆனால் மைண்டு ஃபுல்லாக எதையாச்சும் யோசிச்சுட்டே இருக்கும். நம்மளுடைய கஷ்டம் இப்படி இருக்குது, நமக்கு இவ்வளோ கடன் இருக்குது, நமக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் சில பேர் எக்ஸ்ட்ராடினரியாக நம்ம லைஃப்பில் பாஸ்ட்டாக நடந்த விஷயங்களை கூட இப்போ யோசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்திருக்கே, நம்ம இவ்வளோ கஷ்டம்லாம் பட்டிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்போவுமே நைட்டு தூங்கும்போது மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். இவ்வளோ பிரச்சனைக்கிடையில் என்னால் எப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு சின்ன ட்ரிக்ஸ் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போ தூக்கம் வரலையோ உடனே நீங்கள் மொபைல் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு டிப்ரெஷன் அதிகமாக தான் செய்யும். கண்டிப்பாக தூக்கம் வரவே வராது. ஸோ அதுக்கு உங்களுக்கு எப்போ தூக்கம் வரலையோ உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் சீக்கிரமாக தூங்க ட்ரை பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 12 மணிக்கு தான் எப்பவும் தூங்குவீங்க அப்படின்னா ஒரு 10 மணிக்கெல்லாம் நீங்கள் போய் கண்ணை மூடி தூங்குங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். உங்களால் தூக்கம் வரல அப்படின்னா அப்படியே நீங்கள் உங்களுடைய பெட்டில் எந்திரிச்சு உட்காந்துருங்க. உட்காந்து நீங்கள் கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டுருங்க. நான் தியானம் இல்லாமல் பண்ண சொல்லலை, நீங்கள் சும்மா கண்ணை மூடிட்டு உட்காந்து இருந்தாலே போதும். எதுக்கு நான் வந்து உட்கார சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் படுத்துட்டு யோசிக்கும் போது அந்த யோசனைகள் எல்லாமே கூடுதலாக உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் நீங்கள் உட்காந்துட்டு யோசிங்க, என்ன யோசிக்கிறதா இருந்தாலுமே யோசிங்க. ஆனால் கண்ணை மூடிட்டு உட்காரும்போது உங்களுக்கு அந்த அன்னைக்குன்னு நடந்த விஷயங்கள் எல்லாமே அந்த எண்ண அடுக்கள் ஒன்றொன்னா அடுக்கப்பட்டு உங்களுக்கு தூக்கம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வர்றதுக்கு இது ஒரு சான்ஸாக அமையும். ஸோ இதை வந்து நான் ட்ரை பண்ணி எனக்கு ரிசல்ட் கிடைச்சதால தான் உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சும்மா ஏனோ தானோன்னு என்னோட வீடியோவில் நான் எதையுமே நான் சொல்ல மாட்டேன். ஸோ உங்களுக்கு இனிமேல் தூக்கம் வரல அப்படின்னா உடனே எந்திரிச்சு உட்காந்துருங்க.
நல்லா நிமிர்ந்து உட்காந்து மூச்சை இழுத்து விடணும் அப்படின்லாம் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நீங்கள் சும்மா கண்ணை மூடிட்டு உட்காந்தாலே போதும். உங்களோட மைண்ட் அப்படியே யோசிச்சுட்டே இருக்கட்டும், பரவாயில்ல. பட் கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். நீங்கள் அப்படியே உட்காந்துட்டு தூங்கி விழ ஆரம்பிப்பீங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய தலகாணியில் படுத்து நிம்மதியாக தூங்கிடலாம். ஸோ இந்த டிப்ஸை கண்டிப்பாக தூக்கம் வராதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து செகண்ட் டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம சீக்கிரமாக காலையில் எந்திரிக்கணும். நம்ம நைட்டு சீக்கிரம் தூங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சிடலாம். காலையில் நம்ம எதுக்கு சீக்கிரமாக எந்திரிக்கணும் அப்படின்னா, சில பேருக்கு 10 மணி தான் விடியற்காலையாகவே இருக்கும். நம்ம காலையில் சூரியன் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே நாம் வெளியில் வந்துடணும். ஸோ அந்த வானத்தை பார்க்கும்போதே நமக்கு அவ்வளோ ஒரு மைண்டு பீஸ்ஃபுல்லாக ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளுடைய டே வந்து ரொம்ப ரிலாக்ஸாக ஆரம்பிக்கும் போது தான் நம்மளுடைய நாளே நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ப்ரஷ்ல நம்ம பேஸ்ட்டை வச்சு அப்படியே நம்ம ப்ரஷ் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அப்படியே ஆற அமர அப்படியே மைண்டுக்குள்ளே ஏதாச்சும் சாங்கை ஓட விட்டுட்டே நம்ம ப்ரஷ் பண்ணும்போது நம்மளுடைய மைண்ட் எப்படி இருக்கும். அண்ட் அதே மாதிரி நீங்கள் லேட்டாக தூங்கி எந்திரிச்சிட்டிங்க, அவசர அவசரமாக நீங்கள் அப்படியே ப்ரஷ்ல பேஸ்ட்டை வச்சு பல்லு விளக்கி விளக்காமே அவசர அவசரமாக நீங்கள் கிச்சனுக்குள்ளே ஓடும்போது எப்படி இருக்கும் மனநிலை. ஸோ இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் டைமே நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியும், நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறது தான் நம்மளுடைய டே ஃபுல்லாக நம்மளை ரொம்ப நம்ம ப்ளசண்டபிளாக நம்மளை வச்சுக்கும். அதனால உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் 10 மணிக்கு தான் எந்திரிப்பீங்க அப்படின்னா ஒரு 9 மணிக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஒரு வாரம் கழித்து 8 மணிக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்படியே டைமை குறைச்சி குறைச்சி என்ன கேட்டால் காலையில் 4:30 மணிக்கு எந்திரிக்கிறதா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மைண்ட் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்து மூணாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் மொபைல் ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு காரணமே இல்லாமல் கவலைகள் வரும். சில பேருக்கு எல்லாமே இருக்கும், காசு பணம் நகை எல்லாமே இருக்கும், இருந்தாலுமே அவங்க கவலைப்படுவாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், என்னோட மனசுக்கு நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு விஷயம் என் மனசை ரொம்ப அழுத்துது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறதான். ஏன்னா நீங்கள் மொபைல் அடிக்கடி நீங்கள் ரொம்ப நேரம் யூஸ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சு உங்களுடைய மைண்டை ரொம்ப டயர்டு அடைய செஞ்சிரும். உங்களோட மூளை டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுமே டயர்டாக ஆரம்பிக்கும். ஸோ மனசளவில் நீங்கள் ரொம்ப பலவீனமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் மட்டும்தான் மொபைல் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு டைம் வச்சுக்கோங்க. ஸோ மொபைலில் உங்களுக்கு முக்கியமான விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான விஷயம் மட்டும்தான் பார்க்குறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். ஏன்னா நமக்கு பிடிச்ச விஷயங்களை நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு டெய்லரிங் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி டெய்லரிங் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பார்க்கும்போது மூளை வந்து நல்லா சுறுசுறுப்படையும். ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் ரீல்ஸ் பார்க்குறீங்க, சாங்ஸ் பார்க்குறீங்க, சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மூளையை வந்து மழுங்கடிச்சிரும். அதனால மொபைல் பார்க்கக்கூடிய டைமை கம்மி பண்ணிக்கோங்க.
அடுத்து 4வது பாயிண்ட்டு, மெடிடேஷன் பண்ணுங்க. ஸோ மெடிடேஷன் அப்படின்னாலே நிறைய பேர் மிரண்டு ஓடிருவாங்க. அதில் என்னென்னமோ இருக்குது, நம்ம மூச்சை இழுத்து விடணும், ரொம்ப நேரம் கண்ணை மூடிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நீங்கள் இது வரைக்கும் மெடிடேஷன் பண்ணதே இல்லை அப்படின்னாலுமே ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேயே ப்ரஷ் பண்ணிவிட்டு டீ காஃபி எல்லாமே குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருங்க. எதுவுமே நான் பண்ண சொல்லலை, நீங்கள் கண்ணை மூடி சும்மா உட்கார்ந்தால் மட்டுமே போதும். உங்களுடைய மனசுல எதுவுமே யோசிக்காம இருங்க. இதுதான் மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். ஏன்னா நம்ம கண்ணை மூடி உட்கார்ந்தோம் அப்படின்னாலே நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மண்டையை சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா நீங்க எதுவுமே யோசிக்காம இருக்கணும் அப்படின்னா அது கஷ்டம்தான். ஆனா நீங்க ஒரு வாரத்துக்கு இதை நீங்க கண்டினியூவா பண்ணும்போது உங்களுடைய மனசு உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும். அண்ட் உங்களோட மைண்ட்ல எந்த ஒரு தாட்ஸுமே ஓடாம ரொம்ப அமைதியா இருக்க நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இந்த விஷயத்தை நீங்க 21 நாள் தொடர்ந்து பண்ணும்போது உங்களுடைய மனநிலையில நிறைய மாற்றம் ஏற்படும். உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னாலுமே அது உங்களை ரொம்ப பாதிக்காது. பரவாயில்ல, நம்மளால கடந்து போயிடலாம், நம்மளால முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரும். இதுக்காக தான் சொல்றது காலையில மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு. இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே ஒரு ஆற்றல் தேவைப்படுது. இப்போ நாம உயிர் வாழணும் அப்படின்னா நம்ம சாப்பிடணும். ஸோ பைக் ஓடணும் அப்படின்னா கண்டிப்பாக பெட்ரோல் வேணும். மொபைல் யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு சார்ஜ் வேணும். சார்ஜ் இருந்தால் தான் அதால் யூஸ் ஆக முடியும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மனசுக்கு நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு நீங்கள் கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய மனசை நம்ம ரீசார்ஜ் பண்ணவே இல்லாமல் நம்ம தேவையில்லாத எண்ணங்களை நம்ம ஓட விட்டுட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஓட விட்டுட்டே இருக்கும்போது தான் நமக்கு டிப்ரெஷன் நம்மளை வந்து மூழ்கடிக்குது. நம்ம எதுக்கு இந்த உலகத்துல வாழ்றோம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நம்மளால தோன்றுது. எதுக்கு இந்த வாழ்க்கை? ஸோ நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி போகுது அப்படின்ற மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் வர்றதுக்கு காரணம் நம்மளுடைய மனசுக்கு நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணாதது தான். ஸோ நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்க, உங்களுடைய மனசை ஆட்டோமேட்டிக்காக ரீசார்ஜ் ஆகும். இது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அண்ட் நிம்மதியான லைஃப் கிடைக்கும். அடுத்து 5வது டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னா நமக்கு அதிகமான அளவில் டிப்ரெஷன் ஏற்படுது. ஏன்னா ஆண்கள் வந்து வெளியில் போகிறாங்க, 4 பேரை பார்க்குறாங்க. ஸோ மைண்டு வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். நம்மளுக்கு ஒரு நாளுடைய தொடக்கம் எப்படி அமையுதோ அந்த நாள் ஃபுல்லாக அந்த மாதிரி தான் அமையும். அதனால ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, டிப்ரெஷனே இல்லாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு எந்திரிச்சு விடும்போது குழந்தைங்கள கொஞ்சம் சீக்கிரமாக எழுப்பி விடுங்க. ஸோ அதுக்கு நீங்கள் சீக்கிரமாக எந்திரிச்சே ஆகணும். ஏன்னா நம்ம அவசர அவசரமாக குழந்தைங்களை எழுப்பி அவசர அவசரமாக சமைச்சு அவங்கள திட்டி கத்தி இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம டென்ஷன் ஆகிறதும் இல்லாமல் குழந்தைங்களும் டென்ஷன் ஆவாங்க. ஸோ அவங்க டென்ஷனோட ஸ்கூலுக்கு போனால் அந்த ஸ்கூல் டே ஃபுல்லாக அவங்களுக்கு டென்ஷனாகவே இருக்கும். அதனால நம்ம குழந்தைங்கள சீக்கிரமாக எழுப்பி விட்டு ரொம்ப நல்ல வார்த்தைகளால் பேசி ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸோட நம்ம இருக்கும்போது எல்லாமே நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்ட்ரெஸ் நம்ம பக்கம் வரவே வராது.
அடுத்ததாக ஆறாவது டிப்ஸு, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மூலமாகவும் நமக்கு டிப்ரெஷன் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இது வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணி இருக்காங்க. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகளில் பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி தானிய வகைகள் சாப்பிடும்போது நம்மளுடைய செல்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. இது மூலமாக நமக்கு ஆயுள் வந்து நீடித்து காட்டுது. ஆனால் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கும்போது, பீஸா, பர்கர் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கும்போது நம்மளுடைய செல்கள் வந்து டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது. இது நான் சொல்லலை, இது சயின்டிஃபிக்கலி ப்ரூஃப் பண்ணது. ஸோ நம்மளுடைய செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகுது அப்படின்னா நம்ம உடல் அளவில் ரொம்ப சோர்வாக நம்ம ஃபீல் ஆகுவோம். ஸோ உடம்பு ரொம்ப நமக்கு சோர்வாக இருந்துச்சு அப்படின்னால மைண்டு அப்படியே நமக்கு டோட்டலி நமக்கு நெகட்டிவாக ஆரம்பிச்சிரும். இது மூலமாக நமக்கு ரொம்ப டிப்ரெஷன் ஏற்படும். ஒரு சின்ன ஒரு காயம் ஏற்பட்டாலுமே அதை நினச்சிட்டே ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். இன்னுமே நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு சோகமான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதை தாண்டி வராமல், அதை கடந்து வராமல், அதை மட்டுமே நினச்சிக்கிட்டு அதை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வாழாமல் நம்ம வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிஷத்தையுமே நம்ம வீணாக்கிக்கிட்டு இருப்போம். அதனால நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாடு எப்படியுமே ஹெல்த்தியான சாப்பாடாக சாப்பிடுங்க. ஸோ உங்களுக்கு எப்போவாச்சும் இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைனா ஒரு மாதத்துக்கு 2 டைம் மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்கள் நிர்ணயிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பாசிட்டிவான லைஃப்பை நம்மளால் வாழ முடியும். அடுத்து ஏழாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான டிப்ஸு. இது சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸு தான். அதாவது நம்மளுடைய உடல் உழைப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்ம மைண்ட் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த குறையுமே இல்லை, பணம், நகை, செல்வம், வீடு, வாசல், காரு, பணம்னு எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் எங்கேயுமே போகாமல் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் இருந்தீங்க, உங்களுடைய உடல் உழைப்பே இல்லாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களை டிப்ரெஷன் வந்து தாக்கும். ஏன்னா உங்ககிட்ட எதுவுமே இல்லைனாலுமே நீங்கள் உடல் உழைப்போடு இருக்கணும். அதாவது ஆக்டிவிட்டீஸ் வேணும். அதாவது எக்ஸசைஸ் பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து வாக்கிங் போகலாம். ஒரு சின்ன சின்ன எக்ஸசைஸ் ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அம்மி அரைச்சாங்க, உரலை வச்சு மாவு ஆட்டுனாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே மிக்சி, வாஷிங் மிஷின் இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால நமக்கு கண்டிப்பாக உடல் உழைப்பு அப்படின்றது வேணும். இந்த மாதிரி உடல் உழைப்பு இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான மனநிலை கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஈவினிங் டைம் வந்து நீங்கள் வாக்கிங் போங்க. ஸோ வாக்கிங் டெய்லி நீங்கள் போகும்போது உங்களுடைய உடல் அளவில் நிறைய உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் ஏதாச்சும் போட்டுட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் டான்ஸ் பண்ணுங்கள். என்ன ஸ்டெப்பு போட்டாலுமே பரவாயில்ல. உங்களுக்கு ஸ்டெப்பே போட தெரியல அப்படின்னாலுமே சும்மா நீங்கள் சாங் ஏதாச்சும் போட்டுட்டு ஜம்ப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நார்மலாக நீங்கள் ஜம்ப் பண்ணீங்க அப்படின்னாலுமே உங்கள் உடலில் நிறையவே ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ எப்பவுமே உடல் உழைப்பு வேணும். நம்மளோட உடலை வந்து ரொம்ப ஆக்டிவிட்டீஸோடு நம்ம வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கும் போது நம்மளுடைய மனசு ரொம்ப லேசாக இருக்கும். நமக்கு ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரவே வராது. அண்ட் எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, சாங்கு போட்டுட்டு நீங்கள் டான்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி மூணுமே சேர்த்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களை விட திறமையானவங்க இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக 8வது டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான tips, avoid negative peoples. So நெகட்டிவாக ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கள விட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. அதாவது சில பேர் கூட நம்ம பேசணும் அப்படின்னாலே அவங்க எப்போவுமே நல்ல வார்த்தையை மட்டும்தான் பேசுவாங்க, அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க கிட்ட மட்டுமே நீங்கள் வந்து அதிகமாக நீங்கள் பேச்சுவார்த்தை வச்சுக்கோங்க. இன்னும் சில பேருக்கிட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க வீட்டில் இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்கள பற்றி மட்டுமே காசிப்ஸ் பேசுவாங்க. அந்த மாதிரி பேசக்கூடிய பர்சன்ஸ் கிட்ட நீங்கள் ரொம்பவே நீங்கள் விலகி இருங்க. இன்னுமே அவங்க கிட்ட சுத்தமாக நீங்கள் பேசாமல் போனாலுமே ரொம்ப நல்லது. எப்போவாச்சும் ஒரு வாட்டி நீங்கள் பார்க்குறமா பேசுகிறோமா அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு அளவில் நீங்கள் பேச்சுவார்த்தையை வச்சுக்கோங்க. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யாரு கூட நீங்கள் பேசுகிறீங்களோ அதே மாதிரி தான் நீங்களும் ஆவீங்க. ஸோ நீங்கள் பேசக்கூடிய நபர் எப்போவுமே பாசிட்டிவான நபராக இருக்க. அண்ட் இன்னும் சில நெகட்டிவ் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே டோட்டலாக இது உன்னால் முடியாது, இதெல்லாம் தேவையா, எதுக்கு இதெல்லாம் நீ பண்ணிட்டுருக்க அப்படின்ற மாதிரியான நெகட்டிவ் விஷயங்களை சொல்லுவாங்க. ஸோ இப்படி பேசக்கூடியவங்களையும் நீங்கள் அப்படியே டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்க. நம்மளை ஒருத்தவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்றத விட டிஸ்கரேஜ் பண்ணக்கூடிய நபர்களை கண்டிப்பாக நம்ம அப்படியே அவாய்ட் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம டிப்ரெஷன் இல்லாமல் நிம்மதியாக சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப் வாழ முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த 8 டிப்ஸையுமே நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய மனநிலையை மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வேறு யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.